என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்குங்க ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு வரும் குரு பகவானின் பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற பத்தி தான் பார்க்க போறோம். குரு பகவான் வரும் பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஞாயிற்றுக்கிழமை பகல் மணி ஒன்னு இருபத்தி நாலுக்கு மிதுன ராசியில் மிருகசீரிடம் நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பெயர்ச்சியாக உள்ளார். குரு பகவான் ரிஷப ராசியில் தனது பயணத்தை முடித்துக் கொண்டு மிதுன ராசியில் பெயர்ச்சியாக போகிறார். இந்த பெயர்ச்சி ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட பலனாக அமைய போகிறது அப்படிங்கிற பத்தி தான் பார்க்க போறோம். ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அமோகமாக இருக்க போகிறது. ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு ரெண்டில் குரு, வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், தனஸ்தானத்தில் குரு பகவான் தனது பயிற்சியை ஆரம்பிக்க போகிறார். மிக சிறப்பாக இருக்க போகுதுங்க. வாக்கு தொழிலில் உள்ளவர்களுக்கு வாக்கு பலிதங்கள் உண்டாகும். குடும்பத்துக்குள்ள ரொம்ப நிம்மதியாகவும் ரொம்ப சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கக்கூடிய காலகட்டத்தை குரு பகவான் உங்களுக்கு வாரி வழங்க போகிறார். அதுவுமே திசை புத்தி உங்களுக்கு சாதகமாக இருந்தால் பல யோகங்களை குரு பகவான் உங்களுக்கு செய்து முடிக்க போகிறார். இவ்வளவு நாளாக இருந்து வந்த அத்தனை விதமான கடன்களும் இனிமேல் கண்டிப்பாக அடைபடும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மாறும். தொழில் இல்ல, தொழில் முடக்கத்தில் இருந்தவர்களுக்கு தொழில் இனிமேல் முடக்கம் சரியாகி தொழிலில் அதிக லாபங்கள் உங்களுக்கு உண்டாகும். நீங்கள் செய்யக்கூடிய எந்த தொழிலாக இருந்தாலும் அந்த தொழிலில் வருமானங்கள் அதிகரிக்கும். புதிய புதிய வாய்ப்புகள் உங்க வீட்டு கதவை தட்டும். இனிமேலு ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த காலகட்டமாக உங்களுக்கு அமைய போகிறது. உங்களது கையில் எந்த நேரமும் நாலு காசு இருந்துகிட்டே இருக்கும். ரொம்ப சந்தோஷமாக இருப்பீர்கள். சொந்த பந்தத்துக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் இனிமேல் மாறும். சொந்த பந்தங்கள் உங்களை தேடி ஒடியாறுவார்கள். திருமண முயற்சியில் உள்ளவர்களுக்கு இனி கண்டிப்பாக திருமணம் முடியும். நல்ல விதத்தில் ரொம்ப சந்தோஷமாக நிறைய நண்பர்கள் சூழ, உங்களது உறவினர்கள் அதிக பேர் சூழ உங்களது திருமணம் கண்டிப்பாக முடியும். நமக்கு புதிய வீடு இல்லை, நிலவுலங்கள் அமைய மாட்டேங்குது அப்படின்ட்டு ஏக்கத்தில் உள்ளவர்களுக்கு இனி கண்டிப்பாக புதிய வீடு கட்டும் யோகம் குரு பகவான் உங்களுக்கு தரப்போகிறார். மனை வாங்கும் எண்ணத்தில் உள்ளவர்களுக்கு புதிய மனை கண்டிப்பாக அமைய போகுது. உங்களது பிறந்த ஜாதகத்தில் திசா புத்திகள் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் மேலும் மேலும் பல யோகங்களை நீங்கள் கண்டிப்பாக அனுபவிப்பீர்கள். மாணவ மாணவிகள் தொழிலில் நல்ல முன்னேற்ற பாதையை தேடி கண்டுபிடிப்பார்கள். மாணவ மாணவியர்கள் அதிக மதிப்பெண் வாங்கக்கூடிய யோகத்தை குரு பகவான் உங்களுக்கு செய்ய போகிறார். அரசு வேலையில் உள்ளவர்களுக்கு இனி பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்க போகுது. நமக்கு அரசு வேலை கிடைக்காது, அரசு வேலை கிடைக்கிறதுக்கு நம்ம ஏகப்பட்ட முயற்சிகள் செய்து பார்த்துட்டோம், அரசு வேலை நமக்கு கிடைக்க மாட்டேங்குது என்ற எண்ணத்தில் உள்ளவர்களுக்கு இனி கண்டிப்பாக அரசு உத்தியோகங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அரசு வேலையில் உள்ளவர்களுக்கு நீங்கள் விருப்பப்பட்ட இடத்தில் இடம் மாற்றங்கள் கிடைக்கும் உங்களுக்கு. உங்களுடைய நெருங்கிய நண்பர்களுடன் உல்லாச பயணங்கள் சென்று வருவீர்கள். ரொம்ப சந்தோஷமாக இருப்பீர்கள். இந்த குரு பகவான் இது மட்டுமா செய்ய போறாரு, இன்னும் நிறைய உங்களுக்கு செய்ய போறாரு. கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். இவ்வளவு நாளாக மெடிக்கல் செலவு நமக்கு வந்துகிட்டே இருக்குது, உடல்நிலையில எந்த முன்னேற்றமும் இல்லை என்ற ஏக்கத்தில் உள்ளவர்களுக்கு இனி உடல் நிலை முன்னேற்றம் உண்டாகும். உங்களுடைய நோய் தாக்கங்கள் இனி குறையும். அதே மாதிரி மெடிக்கல் செலவும் உங்களுக்கு குறை குறையறக்கு அதிக வாய்ப்புகள் இந்த குரு பகவான் வாரி வழங்க போகிறார். அரசு உதவி கிடைத்து புதிய தொழில்கள் நீங்கள் ஆரம்பிக்க போறீங்க. புதிய தொழிலில் அதிக வருமானமும் உங்களுக்கு இனி கிடைக்க போகுதுங்க. அதே மாதிரி புத்தக தொழிலில் உள்ளவர்களுக்கு, பத்திரிகை அச்சீட்டு தொழிலில் உள்ளவர்களுக்கு தொழிலில் இருந்து வந்த மந்த நிலை மாறி இனி உங்களுக்கு உங்களது தொழில் நல்ல விதத்தில் நல்ல முன்னேற்றத்தில் நல்ல லாபகரமாக அமைய போகுது. ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும் கட்டட தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும் தொழிலில் இருந்து வந்த மந்த நிலை மாறி உங்களது தொழிலில் அதிக லாபங்கள் உங்களுக்கு உண்டாக போகுது. வங்கியில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு அவர்களுடைய வேலையில் இருந்து வந்த மறதிகள் இனி மாறும். இவ்வளவு நாளாக வங்கி தொழில் நம்ம வங்கி தொழில் கிடைக்க வேண்டும் என்று ஏக்கத்தில் உள்ளவர்களுக்கும் இனி வங்கி தொழில் கண்டிப்பாக அவர்களுக்கு கிடைக்கும். வட்டி தொழில், பண வட்டி தொழிலில் உள்ளவர்களுக்கு இரட்டிப்பு லாபங்கள் இனி கிடைக்க போகுது. இப்படி இந்த குரு பகவான் ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு மிக அற்புதமான நல்ல நல்ல பலன்களை வாரி வழங்க போகிறார். இப்படி ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு இனி வரும் காலங்கள் ரொம்ப சந்தோஷமான காலங்களாக அமைய போகுது. நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு அடுத்த வாய்ப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.